முன்னொரு காலத்தில் செவன்னர்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் ஒரு பெரிய தபஸ்வி. அவர் எப்பொழுதும் தபஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பார். சில சமயம் நீருக்கடியில் உட்காந்துட்டு தபஸையும் மேற்கொள்வார். நாள் கணக்காக அவர் நீருக்கடியில் போயிட்டார்னா. இப்படி ஒரு வாட்டி அவர் பண்ணிட்டு இருக்கும்போது மீனவர்கள் என்ன பண்ணுறா, ஒரு பெரிய வலையை வீசுறா மீன் பிடிக்கிறதுக்காக. அந்த மீன் பிடிக்க போட்ட வலையில் செவனர் முனிவர் சிக்கினுடுறார். அந்த மீனவர்கள்லாம் என்ன பண்ணுறா, ஆஹா ஒரு பெரிய என்னமோ ஜந்து நம்மகிட்ட சிக்கின்னு எடுத்து இன்றைக்கி வேட்டை தான் நமக்குன்னு சொல்லிட்டு அந்த இதை பிடிச்சி வெளியில் இழுக்கிறா முனிவர். மீன்களோட முனிவரும் அந்த வலைக்குள்ளே இருக்கார். அவளுக்கெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே ஆடி போயிடுத்து. ஏன்னா அவர் பெரிய முனிவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் தவமும் கலைஞ்சு போயிடுத்து. அவள் என்ன பண்ணுறா, நம்ம மன்னிச்சுக்கோங்கோ, எங்களை மன்னிச்சுக்கோங்கோன்னு ஒன்று அந்த முனிவர் என்ன சொல்கிறார், இந்த பாருங்கோ, இந்த மீனோட என்னையும் நீங்கள் வெளியில் இழுத்துட்டேன், மீனெல்லாம் செத்து போயிடுத்து. என்ன நீங்கள் வெளியில் இழுத்ததுனால பல மீன்கள் உங்களுக்கு வியாபாரத்துக்கு வர முடியாமல் போயிடுத்து, என்னால் அந்த நிலைமை ஆயிடுத்து. இந்த மீன்கள் செத்து போனாப்பில் நானும் என்ன மாய்ச்சிக்க போகிறேன் அப்படிங்கிறார். இப்போ மீனவர்களுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துடுத்து. ஐயோ என்னது நீங்கள் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கிடுக்கிடுன்னு ராஜாட்ட போய் சொல்கிறா. ராஜா ராஜா, ஒரு பெரிய முனிவர் இந்த மாதிரி பண்ணிவிட்டோம், அவர் இந்த மாதிரி தான் உடலை மாய்ச்சிக்க போகிறேங்கிற சொல்கிறார், என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியலை அப்படிங்கிறா. அப்படியான ராஜா ஓடி வர்றார். ஓடி வந்து சொல்கிறார், நீங்கள் இந்த நாட்டில் ஒரு பெரிய தபஸ்வி இந்த மாதிரி தன்னை பிராணஹத்தியா, அதாவது தன் உயிரை மாய்ச்சிக்கிறதுங்கிறத பண்ணிட்டாருன்னா அந்த நாட்டுக்கே ரொம்ப ஒரு கஷ்டம் வந்துடும். நீங்கள் அதெல்லாம் பண்ணப்படாது, உங்களுக்கு என்ன விலை வேணுமோ நான் கொடுத்துறேன், நீங்கள் உங்கள் உடலை அந்த மாதிரி வரி திண்டு பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் இல்லை, நான் சாகத்தான் போகிறேன் அப்படிங்கிறார். இந்த மீன்கள் இத்தனை செத்து போயிடுத்து, நானும் சாகத்தான் போகிறேன். ராஜா சொல்கிறேன்னே என்ன பண்ணுறான், புரோகிதர் அங்கே வந்து இருக்கிற புரோகிதரை கூட்டிக்கிறார், அமைச்சரை கூட்டிக்கிறார், எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்றார். கூட்டின்னு வந்தோடனே இதுக்கு என்ன ஒரு வழி சொல்லுங்கோ அப்படின்னோடனே, நீங்கள் என்னோடய உயிருக்கு என்ன ஈடு விலையோ அந்த விலையை இந்த மீனவாளுக்கு கொடுத்துருங்கோ, ஏன்னா என்னால் அவளுக்கு மீன்பிடி வேலை நின்று போயிடுது, அதை கொடுத்துருங்கோ அப்படிங்கிறார். உடனே ராஜா என்ன சொல்கிறார், அமைச்சரை கூப்பிட்டு 1000 பொற்காசுகளை கொடுத்துருங்கோ அவளுக்கு அப்படிங்கிறார். 1000 பொற்காசுகளா? என்னது என் உசுருக்கு அதான் விலையா, நான் அவ்வளோ தான் தேருவேனா, அதை ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறார். அப்போ என்ன வேணுங்கிற நீங்கள் சொல்லுங்கோ அப்படின்னு யோசனை பண்ணி சொல்லுங்கோ அப்படிங்கிறார் முனிவர். உடனே ராஜா என்ன பண்ணுறா, சரி பாதி ராஜ்யத்தை கொடுக்கட்டுமா? பாதி ராஜ்யமாக, முழு ராஜ்யம் கொடுத்தாலே என்னோடய உசுருக்கு சமமாகாது, நான் வாங்கிக்க மாட்டேன், அந்த மீனவருக்கு அதை கொடுக்கவும் மாட்டேன் அப்படிங்கிறார். என்ன பண்ணுறதுனே புரியல, நீங்கள் தான் அதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படிங்கிறார் ராஜா.
அப்போது முனிவர் என்ன சொல்கிறார், நீங்கள் யாராவது தபஸ்வியோ நல்ல விவரம் தெரிஞ்ச ஆசாமியோ இருந்தால் சொல்லி கூப்பிடுங்கோ, அவள் என்ன சொல்கிறாளோ நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த சமயத்தில் காட்டில் பழங்களை சாப்பிட்டுண்டு உயிர் வாழ்ந்துன்றதோ ஒரு பெரிய மகான் தபஸ்வி அவரும் அவர் அங்கே வரார். வந்த உடனே நடந்த விஷயங்களை ராஜா என்ன பண்ணுறார், அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன், நீங்கள் நான் மாதிரியே ஒரு இக்கட்டில் மாட்டினுட்டேன் அப்படிங்கிறார். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறார், நீங்கள் சொல்கிற எதுவுமே இந்த தபஸ்வியோட இதுக்கு சரியாகாது, ஈடாகாது, அதனால் ஒரு பசுமாட்டை வாங்கி கொடுங்க அப்படிங்கிறார். ராஜா என்ன சொல்கிறார், பசுமாடா அப்படிங்கிறார். ஆமாம், பசு எத்தனை வசதி தெரியுமா, அத்தனை தேவர்களும் அதில் இருக்கிறா, அத்தனை பகவானும் அதில் இருக்கா, எத்தனையோ விஷயங்களுக்கு பசு வந்து நமக்கு தெய்வமாக கருதப்படுறது. அந்த பசுவுக்கு நீங்கள் கொடுத்தேன்னா இவர் உசுருக்கு அதுதான் ஈடு, அதனால் ஒரு பசுமாட்டை வாங்கி இந்த மீனவாள்கிட்ட கொடுங்கோ அப்படிங்கிறார். அப்போ ராஜா கேட்குறார், என்ன இந்த மாதிரி அந்த தபஸ்வி இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சிவன முனிவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது தான் சரி, அதைத்தான் நீங்கள் பண்ணணும், ஒரு பசுமாட்டுக்கு ஏன்னா வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு ராஜா என்ன பண்ணுறான், சந்தோஷமாக ஒரு பசுமாட்டை வாங்கி அந்த மீனவாள்கிட்ட கொடுத்துட்றான். கொடுத்தோடனே அந்த தவ வலிமையில் செத்த மீன்கள்லாம் சொர்க்கத்துக்கு போகிறது. ஜலத்துலேருந்து வந்த சரண முனிவரும் அவர் இடத்துக்கு திரும்பிடுறார், காட்டிலேருந்து வந்த முனிவரும் அவர் இடத்துக்கு திரும்பிடுறார். இந்த கதை எதுக்கு சொல்கிறதுன்னா, நம்ம சனாதன தர்மத்தில் பசுமாட்டுக்கு எவ்வளோ ஒரு வசந்தா இது கொடுத்துருக்கு பாருங்க. பசுமாட்டில் அத்தனை தெய்வங்களும் வாசம் பண்ணுறாங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் பசுமாட்டுக்கு எந்த தீங்கும் நம்ம பண்ணப்படாது. பொதுவாகவே எந்த விலங்குக்கும் எந்த தீங்கும் பண்ணப்படாது. பசுமாடு வந்து ஒரு தெய்வமாக கருதி வழிபடப்படுறதுனால பசுமாட்டை நம்ம போற்றி பாதுகாக்கணும்.